இப்போ முதல் பிரசங்கத்தில் சொல்லப்பட்ட தலைப்பு காத்துக்கொள், ரெண்டாவது பிரசங்கத்தில் சொல்லப்பட்ட தலைப்பு பெற்றுக்கொள். இதை நான் அப்படியே உங்களுக்கு திருப்பி சொல்லி தருகிறேன். நாம் பெற்றுக்கொண்டதை காத்துக்கொள்வோமானால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அல்லேலூயா. ஒரு நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதை, அந்த விதைகளை நல்ல நிலமாகிய நிலத்துல நீங்கள் மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் அதனுடைய 8ஆம் அதிகாரத்தினுடைய 15ஆம் வசனத்துல இயேசு ஒரு உவமையை சொன்னதை நீங்கள் பார்க்க முடியும். அங்கு ஒரு உவமையை குறித்து சொல்லுகிறார். விதைகள் விதைக்கப்பட்டிருந்தது. அநேக விதைகளில் சில விதைகள் வழியருகே விழுந்தது, சில விதைகள் முள்ளருகே விழுந்தது, சில விதைகள் கற்பாறையில் விழுந்தது, சில விதைகள். இங்க வந்திருக்கிற அத்தனை பேரையும் நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் ஒரு நல்ல நிலமாக விதைகளை பெற்றிருக்கிறீர்கள். அல்லேலூயா. வசனமாகிய விதையை நீங்கள் இந்த ஆராதனையில வந்து பெற்றிருக்கிறீர்கள். பெற்றுக்கொண்டிருக்கிற நல்ல விதையை நம்ம காத்து கொண்டோமையானால் அருமையான உவமையின்படி 30ம் 60ம் 100மாக நம்மால் பலன் கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்போ வசனத்தின் ஊடாக நான் உங்களோடு சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை, நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எதை பெற்றுக்கொண்டிருக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய அபிஷேகத்தை, கர்த்தர் தந்திருக்கிற ஆவிக்குரிய அனுபவங்களை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்ம நல்ல நிலத்துல நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறதுனால, நல்ல நிலத்துல அந்த நிலத்தில் வந்து சத்துரு அதை எடுத்து போடாதபடி அதை காத்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. வழியருகே விழுந்ததை வழி பெற்று கொண்டிருந்தது, ஆனால் காத்து கொள்ள முடியல. ஏன்னா பறவைகள் வந்து அந்த விதைகளை எடுத்து கொண்டு போனது, எடுத்து கொண்டு போனது. முள்ளருகே முள்ளுகளுக்குள்ளாய் விழுந்த விதைகள் விதைக்கப்பட்டிருந்ததை அவைகள் பெற்று கொண்டிருந்தது, காத்து கொண்டிருந்தது. ஆனால் பலன் கொடுக்க முடியலை. ஏன்னா உலக கவலைகள் அவைகளை நெருக்கி ஏவினது. பாறையின் மேல விழுந்த விதைகளும் பெற்று கொண்டிருந்தது, ஆனால் அதை பூரணமாய் காத்து கொள்ள முடியலை. ஏன்னா வெயில் ஏற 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 வேர்கள் ஆழமாய் போக முடியாததினால பலன் இல்லாமல் போனது.
அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை, ஆமென், அபிஷேகத்தை, ஆவிக்குரிய அனுபவத்தை, விசுவாசத்தை, நல்ல குடும்பத்தை, நல்ல சபையை, நல்ல வேலைகளை நம் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பெற்றுக்கொண்டிருக்கிறதை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நாம் காத்துக்கொள்வோமே ஆனால், நாம் பெற்றுக்கொண்டு அவைகளை காத்து கொள்ளும் போது ஒருவேளை சில விதைகளுக்கு 30% தான் பலன் கொடுக்க முடியுமா இருக்கலாம். சில விதைகள் 60% தான் பலன் கொடுக்க முடியுமா இருக்கலாம். சில விதைகள் 100% பலன் கொடுக்க முடியுமா இருக்கலாம். ஆனால் நாம் அதை சரியாய் செய்யும் போது கர்த்தர் அதை பலன் கொடுக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நடத்தின எல்லா பகுதிகளிலும் உங்களுக்கு நூறத்தனையான பலனை கொடுக்கிறதற்கு அவைகளை பெற்றுக்கொள்ள முடியுமா, காத்துக்கொள்ள முடியுமான்ற ஒரு டவுட் இருக்கும். ஆனால் ஆவியானவர் உங்களுக்குள் எதை வைத்தாரோ அதை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அதில் நூறத்தனையான பலன் உண்டு. அதனால்தான் இயேசு சொல்லும் போது சொன்னார், லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போ, யோவான் 17:12 வாசிங்க. உலகத்தில் இருக்கையில் காத்து கொண்டேன். ஒருவரும் கெட்டு போகவில்லை. முதல்ல லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் அதனுடைய 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின்படி பெற்றுக்கொண்டதை காத்து கொண்டா பலன் கொடுக்க முடியும். இப்ப இயேசு சொன்னார், நான் எத்தனையோ சீஷர்களை என் பிதா எனக்கு தந்ததை நான் பெற்றுக்கொண்டிருந்தேன். எனக்கு முன்னாடியும் பின்னாடியும் பல கூட்டமான ஜனங்கள் வந்தார்கள். அதில் ஒரே ஒருவனை தவிர அத்தனை பேரையும் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் கவனிக்க முடியும். அல்லேலூயா. இயேசு சொல்லும்போது மிக அழுத்தமாய் சொல்லுகிறார், நான் பெற்றுக்கொண்டதை காத்து கொண்டு என் பிதாவினிடத்திலேயே ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா. அந்த வசனத்தை மறுபடியும் அந்த முதல் பகுதியை திருப்பி வாசிக்கலாமா? அல்லாமல் பாருங்க, நீங்க பெற்றுக்கொண்டதை காத்து கொள்வீர்களேயானால் இவைகள் ஒருபோதும் கெட்டு போகாது.
அல்லேலூயா. நிறைய நேரத்தில் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சூழ்நிலைகளில் அநேக பொருட்கள் கெட்டு போகிறது, கெட்டு போகிறது. சில நேரங்கள் நீங்க கவனிச்சு பாருங்க, நம்ம மறந்துடுவோம், எங்கேயோ கொண்டு வச்சிருப்போம். ஒரு பழத்தை வாங்கி, ஒரு கனியை வாங்கி குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம சாப்பிடாம அதை எங்கேயோ கொண்டு இருந்திருக்கோம், மறந்து போயிருப்போம். ஒரு குறிப்பிட்ட நேரம் திடீர்னு ஞாபகம் வந்து அதை போய் எடுத்து பார்த்தா அந்த பழம் எப்படி போயிருக்கும்? கெட்டு போயிருக்கும். ஆனா இயேசு சொல்லும்போது சொன்னார், நான் பெற்றுக்கொண்ட அத்தனை பேரையும் காத்து கொண்டதினால இவர்கள் ஒருவர் கூட கெட்டு போகவில்லை. அல்லேலூயா. நாம் ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. கெட்டு போவதற்கல்ல இந்த பரிசுத்த ஆராதனையும் இந்த பரிசுத்த கூடுகையும். அல்லேலூயா. நாம் அத்தனை பேரும் கெட்டு போகும்படி அல்ல, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படி தேவன் நம்மை நேசிக்கிறதினால் பெற்றுக்கொண்டதை காத்து கொள்ள வேண்டும் என்று ஆவியானவர் விளம்பிக் கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. ஒருவர் கூட கெட்டு போவது யாருக்கு சித்தம் இல்லை? யாருக்கு சித்தம் இல்லை? அல்லேலூயா. ஒருவர் கூட கெட்டு போவது அவருக்கு சித்தம் அல்ல. ஆமென். நிறைவாய் நிறைவாய் சொல்லி முடிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம், சாரி, மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தினுடைய 13ஆம் வசனத்தை ஒன்று வாசிச்சு பாருங்க. மார்க் சுவிசேஷம் 13:13.
என் நாமத்தினிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இப்ப வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 2:26 வாசிங்க.
ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்கிறவன் எவனோ
கை கொள்ளுகிறவன் எவனோ
அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம்
ஜாதிகளின் மேல் அதிகாரம் கொடுப்பேன். மூணே மூணு வார்த்தையை தான் இன்னைக்கு உங்களோட சொல்றேன். பெற்றுக்கொண்டதை காத்து கொள்வீர்களே ஆனால் முதல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பலன் கொடுப்பீர்கள். அல்லேலூயா. ரெண்டாவது, பெற்றுக்கொண்டதை காத்து கொள்வீர்களே ஆனால் ஒருவர் கூட கெட்டு போவது இல்லை. அல்லேலூயா. மூணாவது, பெற்றுக்கொண்டதை முடிவு பரியந்தம் காத்து கொள்ளுவீர்களேயானால் ஜாதிகளின் மேல் தேவனிடத்திலிருந்து அதிகாரத்தை பெறுவீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆக இந்த மூன்று வார்த்தையின்படி நீங்கள் ஏற்கனவே பாலகர்கள் வாயில், வாலிபர்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டவர்களாயும் அந்த வேத வசனத்தை குடும்பங்களை, வேலைகளை, பிரயாணங்களை, பிரயாசங்களை, ஆவிக்குரிய அனுபவங்களை, அபிஷேகங்களை காத்து கொண்டவர்களாயும் இருப்பீர்களே ஆனால் மூன்று நன்மைகளை கர்த்தர் தருகிறார். ஒன்று, நூறத்தனையான பலனை காண பண்ணுகிறார். அல்லேலூயா. ஈசாக்கு வனாந்தரத்துல தான் விதைச்சாரு. ஆனா வனாந்தர விதையிலும் அவர் காத்து கொண்டார். அவர் காத்து கொண்டார். வனாந்தரத்துல வேற மிருகங்கள் வந்து பசியா இருக்கிறதுனால வேட்டையாடி போகாம இருக்கிறதற்கு காத்து கொண்டார். அவர் காத்து கொண்டதினால வசனம் சொல்லுகிறது, அவர் ஈசாக்கு பஞ்ச காலத்திலும் நூறத்தனையாய் அறுவடை செய்தார். அல்லேலூயா. இரண்டாவது, ஒருவர் கூட கெட்டு போவது பிதாவினுடைய சித்தம் அல்ல. நீங்க இங்க வந்து தேவ சமூகத்தில் இவ்வளவு நேரம் இருந்துட்டு வெறுமையா போறதல்ல. நீங்கள் ஒருத்தர் கூட கெட்டு போகக்கூடாது. நீங்கள் ஒருத்தர் கூட தேவனுடைய கோபத்திற்கோ தேவ தண்டனைக்கோ உள்ளாகக்கூடாது. மூன்றாவது, தேவன் ஜெயம் கொள்ளுகிறவர்களை, முடிவு பரியந்தம் பெற்றுக்கொண்டதை காத்து கொள்ளுகிறவர்களை அவர் ஜாதிகளின் மேல் அதிகாரம் தந்து ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். எல்லாம் முழங்கால் படியிட்டு, எல்லாம் முழங்கால் படியிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையை நான் மறுபடியும் சொல்லுகிறேன். பெற்றுக்கொண்டதை காத்து கொள்ளுங்கள், பெற்றுக்கொண்டதை காத்து கொள்ளுங்கள், பெற்றுக்கொண்டதை காத்து கொள்ளுங்கள். பலன் கொடுக்க வேண்டுமானால் பெற்றுக்கொண்டதை காத்து கொள்ளுங்கள். கெட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் பெற்றுக்கொண்டதை காத்து கொள்ளுங்கள். ஜாதிகளின் மேல் தேவன் அதிகாரத்தை தர வேண்டுமானால் சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று சொல்லப்பட்டதே. யோசேப்பை போல எல்லா ஜாதிகளின் மேல அவன் அதிகாரமாய் மாற்றப்படுகிறதற்கு ஒரு காரணம் உண்டு. அவன் பெற்றுக்கொண்ட தரிசனத்தை, அவன் பெற்றுக்கொண்ட தரிசனத்தை, அவன் பெற்றுக்கொண்ட தரிசனத்தை கடைசி வரையிலும் காத்து கொண்டான், கடைசி வரையிலும் காத்து கொண்டான். தேவ சபை இந்த அருமையான நல்ல வேளையில பெற்றுக்கொண்டவைகளை காத்து கொள்ளுகிறவர்களாய் மாறணும், காத்து கொள்ளுகிறவர்களாய் மாறணும். கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்து சொல்லுவீர்களா? குடும்பத்தில் இருந்து பிள்ளைகளை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். ஆமென். வேலைகளை கர்த்தர் தந்திருக்கிற வேலைகளை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். கர்த்தர் சரீரத்தில் தந்த சுகத்தை பலனை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். கர்த்தர் தந்திருக்கிற ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். விசுவாசத்தை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். அந்நிய பாஷைகளை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். நல்ல ஒரு குடும்ப ஜீவிதத்தை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். பெற்றுக் கொண்டிருக்கிற யாவரும் அதை காத்து கொள்ளணும், காத்து கொள்ளணும். கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு கைகளில் தந்தவைகளை நாங்கள் காத்து கொள்ளும்படி எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க ஆண்டவரே, காத்து கொள்ளும்படி எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க.
அடிச்சதுக்கு வேண்டி கரையப்படாது, அடிச்சதுக்கு வேண்டி கரையப்படாது. கர்த்தர் உங்கள் கைகளில தந்ததை நீங்க காத்து கொள்ளணும்னா கர்த்தரை நோக்கி பார்க்கணும். உடகதடகந்தங் கடகதநாதனா ரியாத்த கடக நகதடகநாதனா. உங்க குடும்பத்துல ஒருவர் கூட கெட்டு போக கூடாது என்று விரும்புவீர்களே ஆனால் கர்த்தரை நோக்கி பார்க்கணும். உங்கள் கையில் கர்த்தர் தந்ததெல்லாம் பலன் கொடுக்க வேணுமானா கர்த்தரை நோக்கி பார்க்கணும். கர்த்தர் உங்களை அதிகாரப்படுத்தி வைக்க வேண்டுமானா கர்த்தரை நோக்கி பார்க்கணும். உடகந்தங் கடகநாதனா உடகதடகந்தங் கடகநதனா ரீக்கமலி அந்த கதனியாதனா. கர்த்தர் கரத்தில் அர்ப்பணித்து.